மீனவற்ற பாதிப்புன்னு சொன்னா மீனவற்ற பாதிப்புக்காக பேசுங்க, கதையுங்கோ. ஆனா நீங்கள் வாய் திறக்காமல் கொள்ளையடிக்கத்தான் தெரிகிறீர்கள். எங்கள மக்கள் இந்த உயிர் போயிருக்கு, அது உயிர் இல்லையா? என்ன காரணம்? இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், வடமராட்சி கிழக்குல 2 உயிர் போய் தேடி அந்த குடும்பம் படுற கஷ்டம் இன்றைக்கும் சாப்பாட்டுக்கு வழியில்லா கிடக்குது.
3 கடிதங்களை வடக்கு மாகாண கடற்றொழில் சமாசங்கள் இணைந்து அனுப்பியும் கூட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கு செவிசாய்த்து பதில் தராதது எங்களுக்கு கவலை அளிக்கிற ஒரு விடயமாக இருந்தாலும்,
வடமாகாணத்தில் இருக்கின்ற 4 மாவட்டங்களை உள்ளடக்கியதாக 28 சங்கங்களின் பிரதிநிதிகள், அதாவது சமாசம் உட்பட அந்தந்த மாவட்டங்களின் சமாசம் உட்பட 28க்கு மேற்பட்ட பிரதிநிதிகள் கடற்றொழிலாளர்கள் கலந்து கொண்ட ஒரு பெரிய அளவிலான கூட்டத்தை இந்த வீரசிங்க மண்டபத்தில் நாங்கள் நடத்தியிருக்கின்றோம். குறிப்பாக இன்றைய தினம் எதிர்காலத்திலே இந்திய மீனவர் விடயத்தை நாங்கள் எவ்வாறு கையாளப் போகின்றோம், நாட்டின் பொருளாதாரத்தை இந்த பொருளாதார நெருக்கடிக்குள் மீனவர்களின் நலனில் நாங்கள் எவ்வாறு கவனம் செலுத்தப் போகின்றோம், அந்த மீனவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவது சம்பந்தமாக எங்களது நடவடிக்கை எவ்வாறு அமையப் போகின்றது என்பது, கொள்கை ரீதியாக தேசிய அளவில் நாங்கள் செய்ய வேண்டிய பங்களிப்பு என்ன, கடல் ஆதாரத்தை நாங்கள் எவ்வாறு காப்பாற்றப் போகின்றோம் என்ற போன்ற விடயங்களை நாங்கள் பேசியிருந்தோம்.
8ஆம் தேதி வலம்புரி பேப்பர் உள்பக்கத்திலே ஒரு செய்தி ஒன்று வந்திருந்தது. அந்த செய்தியிலே வந்து பணிப்பாளர் நாயகம் இங்கே உள்ள யாழ் மாவட்டத்தில் உள்ள நீதி அலுவலகத்தில் உதவி பணிப்பாளருக்கு வாய்மொழி மூலமாக ஒரு தகவல் சொன்னதாக அந்த செய்தியில் அமைந்திருக்கிறது. இங்கே பிடிபட்ட இந்தியா இழுவப்படகுகள் அதுகளை விற்று இந்த கடலிலே செத்த நேவிக்கு அந்த முதலை கொடுப்பதாக அதில் இந்த பேப்பரிலே போடப்பட்டிருக்கு. இன்றைக்கு வடமராட்சி கிழக்கிலே இந்திய இழுவப்படகால இடிபட்டு 2 உயிர் போயிருக்கு, படகு சேதமாக்கப்பட்டது. பருத்தித்துறை கடலிலே ஒரு உயிர் போனது, படகு சேதமாக்கப்பட்டு மூழ்கடிக்கப்பட்டது. அதே மாதிரி ஆதிகோயிலடியிலே ஒரு படகு சேதமாக்கப்பட்டது. இன்றைக்கு எத்தனையோ கோடி ரூபாய் பெறுமதியான தொழில்கள் எங்களுக்கு அளிக்கப்பட்டிருக்கு. இன்றைய வரையும் இதுக்கு யாரும் குரல் கொடுக்கவில்லை. இதுக்கு ஒரு நட்டஈடு வேண்டி கொடுக்கிறதுக்கு யாரும் கிடைக்கவில்லை. உண்மையாக இது வந்து காத்து கடல் கொந்தளிப்பிலே ஒரு தற்செயலாக நடந்த ஒரு செயல். இன்றைக்கு அவர் அரசாங்க உத்தியோகத்தர், கடற்படை அதிகாரி, அவருக்கு சம்பளம் இருக்கு, இனிமேல் பென்ஷன் வரும். இன்றைக்கு திருப்பியும் இன்றைய கோர்ட்டில் அவைக்கு நட்டஈடு கோரி ஒரு வழக்கு கொண்டு போய்கொண்டிருக்கு. அப்ப இன்றைக்கு இதுகளெல்லாம் இருந்து கொண்டும் இன்றைக்கு இவ்வளவு செய்தும் இன்றைக்கு தப்பி பிடிபட்ட படகுகளை விற்று அவருக்கு காசு கொடுக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாக ஏற்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. நீங்கள் அந்த அரசாங்கம் அவருக்கு சேர்த்தவருக்கு கொடுக்கலாம், கடற்படை அதிகாரிக்கு அது அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலை. ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் இங்கே இருக்கிறோம். இன்றைக்கு மன்னார் தொடக்கம் முல்லைத்தீவு வரையும் பாதிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு எந்த விதமான கொடுப்பனவும் கொடுக்கப்படவில்லை. உண்மையா எத்தனை உயிர், 3 உயிரோ 4 உயிர் போயிருக்கு. இந்தியா இழுவப்பட இடித்து படகுகள் மூழ்கடிக்கப்பட்டிருக்கு, கோடிக்கணக்கான சொத்துகள் அளிக்கப்பட்டிருக்கு. இன்றைக்கு அதுக்கு யாராவது வாய் திறந்தீர்களா? எங்களுடைய மக்கள் இந்த உயிர் போயிருக்கு, அது உயிர் இல்லையா?
என்ன காரணம்? இன்றைக்கு எல்லாருக்கும் தெரியும், வடமராட்சி கிழக்குல 2 உயிர் போய் தேடி அந்த குடும்பம் படுற கஷ்டம் இன்றைக்கும் சாப்பாட்டுக்கு வழியிலா கிடக்குது. அதே மாதிரி பருத்தித்துறையில ஒரு குடும்பம். அப்ப உங்களுக்கு என்ன கண்ணுக்கு தெரியல, உங்களுக்கு தெரியாதா? நீங்கள் அரசியல் கட்சிக்கு ரெண்டு கொண்டு அந்த கட்சி சொல்றதை கேட்டுக்கொண்டு ஆடிக்கொண்டு திரிகிறீர்கள். மீனவற்ற பாதிப்புன்னு சொன்னா மீனவற்ற பாதிப்புக்காக பேசுங்க, கதையுங்கோ. ஆனா நீங்கள் வாய் திறக்காமல் இந்தியா அந்த இழுவப்படை வரக்கூடாது, அந்த படகை கொண்டு கட்டின உடனே கொள்ளையடிக்கத்தான் திரிகிறீர்கள். மயிலிட்டியில கட்டின உடனே இன்றைக்கு லட்சக்கணக்கான சாமான் கொள்ளையடிச்சு போறீர்கள். உண்மையா இந்த மீனவர்களுக்கு நான் என்ன செய்ய போறீர்கள்? இன்றைக்கு யுத்தம் முடிஞ்ச காலத்திலிருந்து பாதிக்கப்பட்ட மீனவர்களுக்கு கட்டாயமா நீங்கள் இந்த அரசாங்கம் உதவி செய்யணும், அதுக்குரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த அரசாங்கத்தை முன்னிலைப்படுத்தி திட்டங்களை தயாரிப்பவர்கள் அல்லது ஆலோசனையை வழங்குபவர்கள் இந்த போசாக்கு தொடர்பாகவும் மீன் ஏற்றுமதி இறக்குமதி தொடர்பாகவும் எங்களுடைய கடல் சூழல் தொடர்பாகவும் அல்லது இலங்கையினுடைய பொருளாதாரம் அல்லது தன்னிறைவு தொடர்பாக திட்டங்களை வகுக்கின்றவர்கள் இன்று 2015ஆம் ஆண்டில் இருந்து 2024ஆம் ஆண்டு வரைக்கும் செய்யப்பட்டது போசாக்கு உணவை இல்லாது ஒழிக்கின்ற ஒரு செயல்பாட்டை தான் இவர்களுடைய திட்டத்தின் ஊடாக இந்த அரசாங்கம் உருவாக்கி இருக்கிறது. இதுக்கு பொறுப்பு வாய்ந்த திணைக்களங்கள் இந்த சூழலையும் இந்த வளங்களையும் அளிப்பதன் ஊடாக விலங்கு போசாக்கு அற்று ஒரு சமூகமாக 2030 அளவிலே மாறும். அதே போன்று இலங்கை அரசாங்கம் மண்ணெண்ணெயின் விலையை இன்று அதிகரித்து இருக்கின்றது. இந்த மண்ணெண்ணெய் விலை அதிகரிப்பினால் வடமாகாணத்தை பிரதிப்படுத்தி இருக்கின்ற பாரம்பரிய கரையோர மீன்பிடியாளர்கள் முழுமையாக போய் மீனை பிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லை. மண்ணெண்ணெயின் விலையை அதி உச்சத்துக்கு ஏற்றி வச்சிருக்கு. அதாவது பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி 87 ரூபாவாக இருந்த மண்ணெண்ணெயை இன்றைக்கு 200 ரூபாய்க்கு மேலே ஆக்கி இருக்கின்றது. இது மிகப்பெரிய ஒரு விலை உயர்வாக இருக்கிறது. அது கடற்தொழில் சமூகத்தை எப்படி பாதித்திருக்கின்றது? இந்த பாதிப்பில் இருந்து இந்த கடற்தொழில் சமூகத்தை எப்படி மீட்கலாம் அல்லது இந்த மக்களுக்கு விலங்கு கரையோர விலங்கு போசாக்கை பெற்றுக் கொடுப்பதற்கு இவர்கள் எடுத்த முடிவு என்ன என்ற ஒரு கேள்வியும், இறக்குமதிக்கு, அதாவது வெளிநாடுகளிலே இருந்து இறக்குமதிக்கு இலங்கை அரசாங்கம் தடை விதிக்க கூடாது என்ற ஒரு நிபந்தனையை IMF வைத்திருக்கின்றது. இந்த தடை இருக்குமே ஆனால் வடகிழக்கிலே கடற்றொழிலாளர்கள் அல்லது கடல் சார்ந்த பொருட்களை எந்த நாடுகளும் எந்த உணவுகளாக இருந்தாலும் இறக்குமதி செய்யலாம். அது அரசாங்கம் கட்டுப்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது கடற்றொழில் சமூகத்துக்கு அது மிக பெரும் பாதிப்பை உண்டு பண்ணும் என்ற செய்தியையும் இந்த IMF முழு கொள்கையினாலும் இலங்கை பாதிக்கப்பட போகுது என்பதை நாங்கள் ஒரு சமூகமாக இருந்து இன்றைக்கு அதை தெரிவிக்கின்றோம். ஆனால் பொறுப்பு வாய்ந்தவர்கள் நாட்டை மீட்கின்றோம், நாட்டை கட்டி எழுப்புகின்றோம், பொருளாதாரத்தில் முன்னேற்றம் அடைகிறோம் என்கிறார்கள். ஆனால் எங்களுடைய நாட்டிலே இருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்ற பொருள்கள், உதாரணத்திற்கு இலங்கையிலே கொள்முதல் செய்யப்படுகிற மீன் ஒன்றின் பெறுமதி $1.5 இருக்கின்றது.
ஆனால் அது வெளிநாடுகளிலே கொண்டு போய் விற்கும் போது $6 தாண்டி இருக்கின்றது. அப்ப இந்த கொள்கை வகுப்பாளர்கள் அல்லது இந்த சூழல் மீது ஏற்றுமதி உள்ள டொலசை கொண்டு வருவோம் என்றவர்கள் இது தொடர்பான விளக்கத்தை சொல்ல வேண்டும். அதே போன்று தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு ராமேஸ்வரம் தொடக்கம் காரைக்கால் வரை இருக்கின்ற தமிழ்நாட்டு புதுச்சேரி மாவட்ட மீனவர்களுக்கு வடக்கு கடற்றொழில் சமூகம் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றது. நாங்கள் எங்களுடைய கடல் வளமும் பாதிக்கப்படுகிறது, இலங்கை இந்திய கடல் சூழலும் பாதிக்கப்படுகிறது. இந்த பாதிப்பிலே இருந்து விடுபடுவதற்காக இலங்கை இந்திய கடலிலே இழுவை மடியை செய்யாதீர்கள், அதை நிறுத்துங்கள் என்றால் அவர்களும் அதனை செவிசாய்த்த பாடாக இல்லை. இருந்தாலும் கூட இலங்கையிலே இந்தியாவிலே தேர்தலை காரணம் காட்டினார்கள். இந்தியாவிலே தேர்தல் நிறைவு பெற்றிருக்கின்றது. இலங்கையிலே இனி தேர்தல் காலம், தேர்தல் திருவிழா ஆரம்பிக்க இருக்கின்றது. அந்த தேர்தல் திருவிழாவிலே இந்த மீனவர் பிரச்சனை எடுபடாமல் காலம் தாழ்த்தி கொண்டிருக்கின்றது. எனவேதான் எங்களுடைய தமிழ்நாட்டு முதலமைச்சர் உள்பட இந்திய பிரதமர் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு நாங்கள் வடக்கு கடற்தொழில் சமூகம் விடுக்கின்ற கோரிக்கை 2016ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 5ஆம் தேதி எட்டப்பட்ட தீர்வின் அடிப்படையிலே மீனவர்களோடு கலந்துரையாட வடக்கு கடற்றொழில் சமூகம் தயாராக இருக்கின்றது. அந்த தயாராக இருக்கின்ற போது நீங்கள் இந்தியாவிலே இழுவை மடியை நிறுத்தி வடக்குக்கு வாருங்கள், நாங்கள் கலந்துரையாடுவோம், எங்கள் மக்கள் படுகிற வேதனையையும் துன்பத்தையும் நீங்கள் அறியுங்கள், அறிந்து போய் அதுக்குரிய முடிவை எட்டுங்கள். உங்களை வடக்குக்கு வருமாறு நாங்கள் பகிரங்கமாக ஊடக வாயிலாக இந்த 4 மாவட்ட மீனவர்கள் சார்பாக விடுகின்றோம். ஏனென்றால் பாதிக்கப்படுகிறது நாங்கள், அழிக்கப்படுகிறது நாங்கள். வடக்கு கடற்றொழில் சமூகம் நல்லெண்ண அடிப்படையிலே 3 கடிதங்களை வடக்கு மாகாண கடற்றொழில் சமாசங்கள் இணைந்து அனுப்பியும் கூட தமிழ்நாட்டு முதலமைச்சர் அதற்கு செவிசாய்த்து பதில் தராதது எங்களுக்கு கவலை அளிக்கிற ஒரு விடயமாக இருந்தாலும் கூட நாங்கள் நல்லெண்ண அடிப்படையிலே கலந்துரையாடுவதற்கு அவர்களை வடமாகாணத்திற்கு கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார், யாழ் மாவட்டத்திற்கு வந்து எங்களுடைய கரையோரங்களையும் எங்களுடைய மக்கள் படுற வேதனையையும் எங்கள் மக்கள் படுற துன்பத்தையும் அறிகிறதற்கு அறிந்து கலந்துரையாட நாங்கள் ஆவலாயிருக்கிறோம் என்ற செய்தியையும் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு இந்த வடக்கு கடற்றொழில் சமூகம் சார்பாக மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி மாவட்டங்கள் சார்பாக இந்த கோரிக்கையை நாங்கள் தயவாக விடுகின்றோம்.
சட்டவிரோதமான இறால் பண்ணை அமைப்புகள் 19ஆம் ஆண்டில் இருந்தால் போல் நாங்கள் இந்த இறால் பண்ணையின் விடயத்தை கொண்டு நாங்கள் வந்து வெளிக்கு கொண்டு வந்திருக்கிறோம். அதில் இன்னும் எங்களுக்கு சரியான ஒரு தீர்வு எங்களுக்கு எட்டவில்லை. இதுக்கு யார் எங்கால என்ன செய்கிறாங்க என்றதும் எங்களுக்கு தெரியவில்லை. அதோடு வந்து அது மட்டும் இல்லை, இப்போ எங்களுடைய பிரதேசத்தில் 400 ஏக்கர் நிலப்பரப்பு வந்து வனஜீவராசிகளிடத்தில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அது மக்களுடைய தேவைக்காக விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அது எந்த மட்டில் அது என்ன தொழிலை செய்கிறதுக்கு அது சாத்தியமான சூழ்நிலை ஏற்படும் என்றது எங்களுக்கு ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த இறால் பண்ணையால் ஏற்படுகின்ற கழிவு நீர்கள் வந்து எமது கடற்பரப்பில் கலக்கப்பட்டதோடு அங்கே மீனினங்கள் வந்து தங்கி வாழக்கூடிய அந்த நிலைகள் அழிந்து போய்விட்டன. இந்த அழிவு பாதையிலிருந்து இந்த மக்களை மீட்க நாங்கள் கூடுதலாக முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கின்றோம். தொடர்ந்தும் இதை பயணித்து இதுக்கு ஒரு சரியான நல்ல தீர்வை பெறும் வரைக்கும் எங்களுடைய போராட்டம் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்றதை இந்த இடத்துல தெளிவாக நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.